மஹிந்த ராஜபக்ச அவங்களோட குடும்பம், மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய ஆட்சியாளர்கள் ஒரு உத்தமர்கள் போலவும் ஒரு நல்லவர்கள் போலவும் மக்களினுடைய பணத்தை திருடியதே இல்லை, திருட்டுண்டாலே எங்களுக்கு என்னண்டே தெரியாதுடாப்பா, இது போலதான் இருக்குது. தமிழ் பேசும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாமல் ராஜபக்ச அவங்க ஒரு பகிரங்கமான சவாலை விடுத்திருக்கிறார். என்ன சவால் என்று பாத்தீங்கன்னா,
උගණ්ඩාවේද සීසෙල්ස් වලද ලොස් ඇන්ජලිස් වලද බ්‍රවුන්ස්විල් වලද උගණ්ඩාවේ ධනය පවා පවරා ගන්න පුළුවන්කම තිබෙන්නේ.
අපෙන් හොරකම් කරපු සල්ලි දැන් තියෙනවා උගණ්ඩාවේ. අපිට ඒවා ගන්න ඕනේ නැද්ද?
அனுரகுமார திசாநாயக் அவருக்கும் அவரது குழுவுக்கும், அதாவது பல வருட காலமாக நீங்க என்ன சொல்லுறீங்கன்னு பாத்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ச அவரும் மஹிந்த ராஜபக்ச அவங்களினுடைய குடும்பமும் மஹிந்த ராஜபக்ச அவங்களினுடைய ஆட்சியாளர்களும் பல பில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான பணத்தை, இலங்கை நாட்டு மக்களினுடைய பணத்தை திருடி இருப்பதாகவும் மோசடி செய்திருப்பதாகவும் அந்த பணத்தை உகாண்டா போன்ற நாடுகள்ல பதுக்கி வைத்திருப்பதாகவும் நீங்க பிரச்சாரமும் மக்களுக்கு இது போல விஷயங்களை சொல்றீங்க. இது உண்மையாக இருந்தால் நீங்க தற்போது அதிகாரத்துல இருக்கிறீங்க, இதை நிரூபித்து காட்ட வேண்டும் அப்படின்னு நாமல் ராஜபக்ச அவங்க அவரது எக்ஸ் தளத்துல பதிவிட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கதைத்த ஒரு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா அதுல இணைத்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவை போட்டிருக்கிறேன். இப்ப இந்த வீடியோவை பாக்குற நீங்க சொல்லுங்க, நாமல் ராஜபக்ச அவங்க கதைக்கிறத பார்த்தா மஹிந்த ராஜபக்ச அவங்களோட குடும்பம், மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய ஆட்சியாளர்கள் ஒரு உத்தமர்கள் போலவும் ஒரு நல்லவர்கள் போலவும் மக்களினுடைய பணத்தை திருடியதே இல்லை, திருட்டுண்டாலே எங்களுக்கு என்னண்டே தெரியாதுடாப்பா, இது போலதான் இருக்குது. அனுரகுமார திசாநாயக் அவங்க தற்போது அதிகாரத்துல இருக்கிறார். அதிகாரத்திற்கு வருவதற்கு முதல் நிறைய விஷயத்தை கதைத்திருந்தார். நான் சுருக்கமா உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்றால் இனவாதம் சம்பந்தப்பட்ட ஆட்சி. 2009ஆம் ஆண்டு வரைக்கும் இவர்களுக்கு ஒரு ஆட்சி செய்வதற்கு, அரசியல் செய்வதற்கு ஒரு காரணம் இருந்தது, இனவாதமான ஒரு காரணம். ஆனால் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு யுத்தம் நிறைவுக்கு வந்தது. அதனால் இவர்களுக்கு இனவாதம் சம்பந்தப்பட்ட அரசியல் செய்யறதுக்கு ஒரு காரணம் இல்லை. அதனால என்ன செய்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் ஒரு தீவிரவாதிகள் போல காட்ட தொடங்கினாங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்றேன்னு அனுரகுமார திசாநாயக் அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அதாவது கொத்துரட்டி கதையை கொண்டு வந்தாங்க. கொத்துரட்டி கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களினுடைய கடைகள்ல, சாப்பாட்டு கடைகள்ல மக்கள் சாப்பிட்டால் மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு ஒரு மலட்டுத்தன்மை ஏற்படுவதாகவும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதாகவும் ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. உலகத்துல எங்கேயாவது கொத்துரட்டி சாப்பிட்டு மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்கா? இது போல ஒரு கேள்வியை பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக் அவங்க எழுப்பியிருந்தார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது. அது மாத்திரமில்ல, அவர்களினுடைய ஆடை கடைகள்ல வந்து ஆடைகள், நம்ம உடுத்துற உள்ளாடைகளை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வாங்கினோம் என்றால் அதை நாங்க வந்து பயன்படுத்தினா மலட்டுத்தன்மை ஏற்படுமா? உலகத்துல எங்கேயாவது உள்ளாடைகளை அணிந்து மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்கா? இது போல கேள்வி எழுப்பினார். அது மாத்திரமல்ல, 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுதாக்கல் நடந்தது.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்ததன் பிற்பாடு தெற்கில் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை செய்தாங்க. இலங்கை நாடு இஸ்லாமியர்கள் ஒரு தீவிரவாதிகளாக மாறி இருக்கிறாங்க, இலங்கை நாடு ஒரு மிகவும் மோசமான முறையில ஆபத்துல இருக்குது, இதை காப்பாத்துறதுக்கு ஒரு வீரன் தேவை, அந்த வீரன் தான் கோத்தாபய ராஜபக்ச அப்படின்னு பாத்தீங்கன்னா களத்துல இறக்குனாங்க. ஆனால் அவர் உண்மையான வீரன் அப்படின்றது சில வருடங்கள்லயே தெரிய வந்தது. சோ இது போல பிரச்சாரங்களை செய்திருந்தார். ஆனா தற்போது அதிகாரத்துல இருக்கிற இதெல்லாம் உண்மையாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க அவங்க என்ன செய்யணும்? நாமல் ராஜபக்ச அவங்க பகிரங்கமாக ஒரு சவாலை விடுத்திருக்கிறேன். இந்த சவாலுக்கு பதில் அளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, உண்மையாகவே இதை நிரூபித்து காட்ட வேண்டும். நிரூபித்து காட்டவில்லை என்றால் எல்லா ஆட்சியாளர்கள் போலும், எல்லா அரசியல்வாதிகள் போலும், எல்லா தலைவர்கள் போலும் இவரும் ஒரு அரசியலுக்காக தான் இந்த நாடகம் எல்லாம் நடத்தி இருக்கிறார் அப்படின்ட்டு மக்கள் மத்தியில இவரது செல்வாக்கு முழுமையாக இல்லாம போயிடும். அதனால அனுரகுமார திசாநாயக் அவங்க இதை நிரூபித்து காட்ட வேண்டும் அப்படின்றதுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பு. இந்த காணொலியை பார்க்கிற நீங்க உண்மையாகவே நாமல் ராஜபக்ச அவங்க இந்த அளவுக்கு கதைக்கிறீருண்டா ஒரு நல்லவராக தான் இருப்பாங்க. மஹிந்த ராஜபக்ச அவங்களோட குடும்பம் ஒரு இனவாதம் சம்பந்தப்பட்ட குடும்பம் இல்லை, மக்களுக்கு நல்லதுதான் செய்திருக்காங்க, திருடல்ல, இவங்கெல்லாம் ஒரு நல்லவர்கள் தான். இது போல நீங்க இப்ப நான் கதைக்கிற எனக்கே சிரிப்பு வருது, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்க. அதே சமயத்துல அனுரகுமார திசாநாயக்க அவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முதல்ல இவ்வளவு தைரியமாக கதைச்சிருந்தார். ஆனா தற்போது அதிகாரத்துல இருக்கிறார். அப்ப எவ்வளவு வேலைப்பாடுகளை செய்யணும், பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையாகவே சரியான போட்டி என்று தான் சொல்லணும். இந்த அளவுக்கு பகிரங்கமாக சவால் விடுத்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நாமல் ராஜபக்ச அவங்க தற்போது, அதாவது மஹிந்த ராஜபக்ச அவங்களுடைய கட்சி இந்த ஜனாதிபதி தேர்தலை கடுமையான கடுமையான ஒரு தோல்வியை சந்திச்சிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல. ஆனா தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது, இப்ப சில நாட்களுக்கு பிற்பாடு நடக்க போகுது. அதற்காக தான் பகிரங்கமாக சவால் விடுப்பது போல மக்களினுடைய மனதையும் மக்களினுடைய எண்ணத்தையும் மக்களினுடைய ஒரு தெளிவான பாதையையும் குழப்புவதற்காக தான் இந்த காய் நகர்த்தல் ஒரு அரசியல் காய் நகர்த்தலாக தான் பார்க்கப்படுதுன்னு சில பேர் சொல்றாங்க. உண்மை என்ன அப்படின்றத இந்த காணொலியை பார்க்கிற, இந்த வீடியோவை பார்க்கிற நீங்க சொல்லுங்க. அனுரகுமார திசாநாயக்க அவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இதுவரைக்கும் நடந்தது போல இனிமேலும் நடப்பாரா அப்படின்றதுதான் மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைய தினம் இலங்கை நாட்டுல பார்த்த முக்கியமான செய்திகள்ல இதை விட முக்கியமான செய்தி எனக்கு பெருசா தென்படையில்லை. நிறைய செய்திகள் இருந்தது, இந்த செய்தி தான் ஒரு முக்கியமான செய்தி போல இருந்தது. ஸோ இன்னும் ஒரு காணொலி வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.